கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களோடு இப்பொழுதும் நீர் பேசி உம் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். நான் வாசித்த இந்த வேத வசனம் பவுல் இளம் ஊழியனாகிய தீமோத்தேயுவை பார்த்து அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பிரயாசப்பட்டு பயிர் செய்கிறவன், விவசாயம் செய்கிறவன் அதன் பலனில் முந்தி முதலாவதாக பங்கடைய வேண்டும், பலனடைய வேண்டும். முதல் பலன் அல்ல, முந்தி முதலாவதாக பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். பவுல் என்ன சொல்லுகிறார்? பிரயாசப்பட்டு சுவிசேஷத்தை அறிவிக்கிறாய், நல்லது. சுவிசேஷத்தின் ஆசீர்வாதத்தை முதலாவதாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிக பிரயாசப்பட்டு பரலோகத்தை அறிவிக்கிறாய், நல்லது. அந்த பரலோக ராஜ்யத்தை முதலாவது நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். தீமோத்தேயுவே, பரலோகத்திற்கு கைகாட்டியாக அல்ல, வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று பவுல் அங்கே சொல்லுகிறார். பரலோகத்திற்கு அநேக ஆத்துமாக்களை கொண்டு செல்ல வேண்டும் என்று பிரயாசம் எடுக்கிற நாம் பரலோகத்தின் பலனை முதலாவதாக நாம் பெற வேண்டும். உதாரணமாக பார்ப்போம் என்று சொன்னால், நாம் சாப்பிடும் ஆகாரங்களில் முந்தி பலன் அடைந்தது, முதலாவது பங்கு அடைந்தது யார் என்று பார்ப்போம் என்றால், அந்த ஆகாரத்தை தயார் செய்த பெண்கள் அல்லது ஆண்கள். உப்பு, உரைப்பு, காரம் பார்க்கிறேன் என்று சொல்லி முதல் பலனை அடைந்து விடுகிறார்கள். வீட்டில் சில பெண்கள் உபவாசம் இருப்பார்கள். ஆனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆகாரம் செய்யும் போது உப்பு, உரைப்பு, காரம் பார்க்கிறேன் என்று சொல்லி தயார் செய்யும் உணவில் முந்தி பங்கடைந்து வயிற்றை திருப்திப்படுத்திக் கொள்வார்கள். அதுபோல எந்த ஆசீர்வாதங்களை நாம் சொல்லுகிறோமோ அதை நாம் முதலாவது பெற்றுக்கொள்ளுகிற மக்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் எல்லாவற்றிற்கும் கைகாட்டியாக அல்ல, வழிகாட்டியாக காணப்பட வேண்டும். கைகாட்டி, வழிகாட்டி. கைகாட்டிற்கும் வழிகாட்டிற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. கைகாட்டி கைகாட்டும் இடத்திற்கு ஒரு நாளும் போயிருக்காது, போகவும் முடியாது. ஆனால் வழிகாட்டி தான் வழிகாட்டும் இடத்தில் இருப்பான். தான் வழிகாட்டும் இடத்திற்கு முந்தி செல்வான், முதலாவது செல்வான். வழிகாட்டி கைகாட்டி. உதாரணமாக பார்ப்போம் என்று சொன்னால், பத்மநாபபுரம் பேலஸ் என்று ஒரு அரண்மனை இருக்கிறது. பத்மநாபபுரம் பேலஸ் 2 கிலோமீட்டர் என ஒரு கைகாட்டி வைக்கப்பட்டிருக்கும். பத்மநாபபுரம் பேலஸ் போக விரும்பி வரும் மக்களுக்கு பேலஸ் அந்த அரண்மனை 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது, இந்த வழியாக போனால் அரண்மனை சென்று விடலாம் என காட்டி கொடுக்கும். இது கைகாட்டி. இந்த கைகாட்டி ஒரு நாளும் அரண்மனைக்கு போகாது, போகவும் முடியாது. ஆனால் பத்மநாபபுரம் பேலஸ் அல்லது அரண்மனைக்கு சென்றால் அங்கே ஒரு வழிகாட்டி இருப்பார். அவர் நமக்கு அரண்மனையை சுற்றி காட்டுவார். எப்படி காட்டுவார்? நமக்கு பின்னாக வரமாட்டார், முன்னால் செல்வார். சென்று இது ராஜா கட்டில், இது கொழு மண்டபம், இது ராஜாவின் அறை, இது அவரது அமைச்சரவை உட்கார்ந்து செயல்படும் இடம் என்று நமக்கு காட்டி கொடுத்து கொண்டே முன்னே சென்று கொண்டிருப்பார். பத்மநாபபுரம் பேலஸ் 2 கிலோமீட்டர் என்று போடப்பட்டிருக்கும் கைகாட்டி ஒரு நாளும் பேலஸ் போகாது. ஆனால் வழிகாட்டி பேலஸின் முன்னே சென்று கொண்டிருப்பார். அந்த பலனில் முந்தி பங்கடைகிறார். நாம் பரலோகத்திற்கு போகிற வழி இயேசுவே என்று சொல்லிக்கொண்டு நிற்கிற ஒரு கைகாட்டியை போல் இருந்துவிடக்கூடாது. பரலோகத்தில் முந்தி பங்கடைய தகுதி உள்ள வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சுவிசேஷத்தை அறிவிக்கிற நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிற கைகாட்டியாக அல்ல, சுவிசேஷத்தின் ஆசீர்வாதத்தில் முந்தி பங்கு பெறுகிற வழிகாட்டியாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அருமை ஊழியரே, நீங்கள் கைகாட்டியா வழிகாட்டியா? நீங்கள் பரலோகத்தின் கைகாட்டியா பரலோகத்தின் வழிகாட்டியா? உங்கள் ஊழியம் கைகாட்டி ஊழியமா அல்லது வழிகாட்டி ஊழியமா? நீங்கள் சொல்லும் சுவிசேஷம் கைகாட்டியாக உள்ளதா வழிகாட்டியாக உள்ளதா? உங்கள் ஊழியத்தின் செயல்பாடுகள் கைகாட்டியை போல் உள்ளதா வழிகாட்டியை போல் உள்ளதா? ஜனங்கள் கைகாட்டியை உற்று பார்ப்பார்கள், என்ன எழுதப்பட்டு உள்ளது என்பதை பார்ப்பதற்காக. ஆனால் வழிகாட்டியை உற்று பார்க்க மாட்டார்கள். வழிகாட்டி காட்டுகிற இடத்தை தான் ஜனங்கள் உற்று பார்ப்பார்கள். ஜனங்கள் உங்களை பார்த்தால் நீங்கள் கைகாட்டி, ஜனங்கள் இயேசுவை பார்த்தால் நீங்கள் வழிகாட்டி. பிரிய நண்பரே, அருமை உடன் ஊழியரே, நீங்கள் கைகாட்டியா வழிகாட்டியா? நாம் கைகாட்டியாக இருப்போமானால் பரலோகம் செல்ல முடியாது. நாம் வழிகாட்டியாக இருப்போம் என்றால் பரலோகத்தில் முந்தி பங்கடைய முடியும். நாம் வழிகாட்டியாக காணப்பட பவுல் சொல்லும் காரியம் என்ன? 1 கொரிந்தியர் 9:27 நாம் வாசிப்போம் என்று சொன்னால், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
கைகாட்டியை போல் பிரசங்கம் பண்ணுகிற நான் வழிகாட்டியாக மாற என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இந்த வசனத்தை இன்னொரு மொழிபெயர்ப்பில் நாம் வாசிப்போம் என்றால், நான் என் உடலை கடும் பயிற்சிக்கு உட்படுத்தி அதை அடிமையாக்குகிறேன். பிறருக்கு அருட்செய்தியை அறிவிக்கும் நானே அதன் பலனை பெற தகுதியற்றவன் என்று ஒதுக்கப்படாதபடி இவ்வாறு செய்கிறேன். பவுல் சொல்லுகிறார், என் உடலை அடக்கி ஆளுகை செய்கிறேன். ஏன் தெரியுமா? கைகாட்டியை போல் உள்ள என் வாழ்க்கை வழிகாட்டியான வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதற்காக. அருமை நண்பரே, கைகாட்டியாக வாழ்வது எளிது, வழிகாட்டியாக வாழ்வது கடினம். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், கைகாட்டியாக வாழ்வது எளிது, வழிகாட்டியாக வாழ்வது கடினம். எனவே இன்றைக்கு நாம் கைகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வழிகாட்டியாக வாழ பிரயாசப்பட வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். முதலாவது அதை நாம் விரும்ப வேண்டும். பிலிப்பியர் 3:10 பவுல் சொல்லுகிறார், எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு நான் விரும்புகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இன்னொரு மொழிபெயர்ப்பில், நாளுக்கு நாள் என் வாழ்க்கை மாறுதல் பெற்று வர வேண்டும் என்கிற பேராவல் கொண்டிருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பவுலை போல நாமும் கைகாட்டியாய் இருந்து வழிகாட்டியாய் மாற விரும்புவோம், முயற்சி செய்வோம், பிரயாசம் எடுப்போம். தேவன் நமக்கு கிருபையும் பலனையும் நிச்சயமாய் நமக்கு தருவார். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்தமான வேளையிலும் கைகாட்டியாய் உள்ள எங்கள் வாழ்க்கை வழிகாட்டியாய் மாற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய ஆவியானவராலே எங்களை பலப்படுத்தி உம்முடைய கிருபை தருவீராக. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பரலோகத்தை நிரப்புவது கைகாட்டிகள் அல்ல, வழிகாட்டிகள். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.